வணக்கம் சோலைக்கண்ணன் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
சார், நீங்க madurai மாவட்டத்தில் இருக்கீங்க, இந்து மக்கள் கட்சியின் madurai மாவட்ட தலைவராகவும் இருக்கீங்க. இந்த முருகர் பக்தர் மாநாடு எப்படி சார் அங்க போயிட்டு இருக்கு சார் இப்போ?
சார், முருகபத்திர மாநாடு ஒரு சாதாரண மாநாடு தான் நினைச்சேன், எதிர்பார்த்தோம் ஒரு சிம்பிளாக முடிச்சிடலாம்னு.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து இந்து விரோத சக்திகளுடைய தூண்டுதலின் பேரில் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற பேரில் மிகப்பெரிய ஒரு விளம்பரம் தேடி கொடுத்தாங்க. அதனால இன்னைக்கு வந்து மக்கள் வெளில வந்து ஆறுபடை வீடு அருங்காட்சியகத்தில் வந்து இன்னைக்கு மக்கள் தினந்தோறும் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து தரிசித்து வராங்க சார். அவ்வளோ தானாகவே வராங்க, தானாகவே சொந்த செலவழித்து வந்து மக்கள் வந்து இங்கே தரிசனத்தை வந்து சாமி தரிசனம் ஆறுபடை வீடும் ஒரே இடத்துல இருக்கிறனால அந்த மாநாட்டு திடலில் வந்து மக்கள் வந்து தினந்தோறும் அதிகமான கூட்டங்கள் கூடிக்கிட்டு இருக்கு, பக்தர்களோட கூட்டம்.
இருந்தாலும் பாத்தீங்கன்னா நேத்து நடிகர் அமீர் அவர்கள் வந்துட்டு madurai க்கு வந்திருக்காரு. முருகன் வந்து எங்களுக்கு எதிரி கிடையாது, ஆனா முருகரை வச்சு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை பண்ற அரசியல்வாதிகள் வந்துட்டு முருகரை வச்சு அரசியல் தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்றாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
சார், நீங்க இந்த போதை மருந்து கடத்தல் கும்பலுடைய தொடர்பு உள்ளவர்களுடைய அமீரை தானே சொல்றீங்க?
நடிகர் சார், இயக்குனரும் நடிகராகவும் இருக்காருல்ல சார்.
நடிகர், இயக்குனர், இன்னொன்று வந்து போதை கடத்தல் கும்பலுடைய கூட்டாளி அந்த அமீர் தானே சொல்றது?
ம். ஆமா சார். ம் ம் ம்
மதவெறி பிடித்த அமீர், அலூபா பாச்சா குண்டுவெடிப்பு பயங்கரவாதி பாச்சாவோட தொடர்பு உள்ள அமீரை தானே சொல்றீங்க? அவர் ஒரு மதவெறி பிடித்தது. அவர்லாம் வந்து ஆன்மீகத்தை பற்றி இந்த மாநாட்டை பற்றி பேசுறதுக்கு என்ன சார் தகுதி இருக்கு? அவரே வந்து ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாதிகளுடைய கூட்டாளி. அவர் ஒரு மதவெறி பிடித்த ஒரு மதவெறி பிடித்தவர் தான் அந்த அமீர் என்றவர். அவருடைய மத நிகழ்ச்சிகள்ல வந்து மாநாடு நடத்தலாம், வக்ஃபு வாரியத்தை ஒழிப்பு சட்டம் நடத்தலாம், விசிஏ ஒழிப்பு சட்டம் சொல்லி அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடத்தலாம், மாநாடு நடத்தலாம், சிற்பு மாநாடு நடத்தலாம், இஸ்லாமிய அமைப்புகள்லாம் மாநாடு நடத்தலாம். அதெல்லாம் அரசியல் சார்ந்து கிடையாது, மதம் சார்ந்து கிடையாது. ஆனால் முருக மாநாடு நடத்தினா மட்டும் அது அரசியல் சார்ந்த மாநாடு, அது ஆன்மீக மாநாடு அல்ல. அமீர் சொல்வது எல்லாமே பொய்.
ம்
அவருக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டுச்சு. ஏன்னா வந்து ஜாதி, மொழி, அரசியல் இன ரீதியாக வந்து இந்துக்கள் பிரிந்து கிடந்தாங்க. இந்த முருகபக்தர் மாநாடு சம்பந்தமாக எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. எல்லாமே பிரிந்து கிடந்த இந்துக்கள் இன்னைக்கு ஒன்று சேர்றாங்க. அப்படி ஒன்று சேர்றத பிடிக்காம அச்சத்துல அதை ஜீர்ணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் அமீருடைய பேச்சுக்கள் அடங்கியிருக்கு. ஏன்னா வந்து இவ்வளவு காலங்கள் வந்து அமீர் வாய் திறக்கல. ஆனா இன்னைக்கு வாய் திறக்கிறாருன்னா மக்களுடைய கூட்டங்கள், இன்னைக்கு முருக பக்தர்களுடைய கூட்டங்கள் அந்த திடல்ல வந்து தினந்தோறும் அந்த ஆறுபடை வீடு தரிசிக்கிறதுக்கு அதிகமான கூட்டங்கள் போறாங்க. அதை பார்த்து அமீருக்கு வந்து பிடிக்கல, ஜீர்ணிக்க முடியல. அதனால வாய்க்கு வந்தபடி வந்து இது அரசியல் மாநாடு, இது ஆன்மீக மாநாடு இல்லை, இது வந்து RSS நடத்துகிற மாநாடு, இது சங்கியல் மாநாடுன்னு சொல்றாங்க.
ம்
அங்க போய் பாருங்க, பெண்கள்ல இருந்து குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் அனைத்து தரப்பு மக்களும் வராங்க. அவங்கள எல்லாருமே சங்கியல் இவங்க சொல்ற மாதிரி இங்க யாரையும் வந்து நம்ம கூப்பிடல, அவங்களா வராங்க.
ம்
அவங்கள சொந்த செலவுல வந்து செலவழித்து எங்கெங்கே இருந்தெல்லாம் வந்து இந்த மாநாடுல வந்து அறுவடை முருகனை தரிசிச்சுட்டு போறாங்க பக்தர்கள் பூரா. அதை பிடிக்க முடியாத உள்ள இந்துக்கள் ஒன்று சேர்றாள். இது வரைக்கும் ஒன்று சேராத இந்துக்கள் இன்னைக்கு வந்து ஹிந்து முன்னணி சார்பாக வந்து இன்னைக்கு எல்லாரும் ஒன்று சேர்றாள் இல்லையா, அதை ஜீர்ணிக்க முடியல. அவங்க இஸ்லாமியர்ல வந்து மாநாடு நடத்தலாம், பேரணி நடத்தலாம். எங்கேயாவது ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனைனா அந்த நாட்டை கண்டித்து, இஸ்லாமியர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அந்த நாட்டை கண்டித்து இங்கே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பேரணி எல்லாம் நடத்தலாம்.
இஸ்லாமிய அமைப்புகள் நடத்தலாம். ஆனால் இந்துக்களாகிய நாங்கள் நடத்தினா மட்டும் அதுக்கு அரசியல் சாயம் பூசுறது, மத சாயம் பூசுறது, இதில் எந்த விதத்தில் சார் நியாயம்?
இல்ல சார், வந்துட்டு அரசியல் கட்சி நடத்தும் போது ஆபத்தானது அப்படின்னு பேசுறாருல சார். இங்க வந்துட்டு அரசியல் கட்சியை எதை சார் பாக்குறாரு அவரு?
அவர் அரசியல் கட்சினா வந்து எதை பார்க்குறாருன்னா பிஜேபி பார்க்குறாரு. என்னைக்கு வந்து இந்துக்களுக்கு எதிராக வந்து என்னென்ன பிரச்சனை நடக்குது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்துக்கள் வந்து இன்னைக்கு நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அந்த இந்த தமிழ்நாட்டு பூமியில வந்து இன்னைக்கு நாத்திக சக்தியில் ஆண்டுகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்துக்கள் அனாதையாக இருக்கிறாங்க. இந்து மதத்தை வந்து யார் வேணாலும் கேவலமாக இழிவாக பேசலாம், இந்து கோவிலை இடிப்பேன்னு சொல்லலாம், இந்து கோவிலை போய் இடிச்சுட்டு புத்த கோயிலை வைக்கலன்னு சொல்லலாம், இந்து சாஸ்திர சம்பிரதாயங்களை வந்து கேவலமாக எழுதலாம், பேசலாம்.
ம். ம்.
அதெல்லாம் வந்து இந்துக்களுக்கு பெரும்பான்மையோட இந்துக்களை கேள்வி கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. ஆனால் சிறுபான்மை இருக்கின்ற இஸ்லாமிய கிறிஸ்தவருக்கு ஒரு பிரச்சனைன்னா அதற்கு வக்காலத்து வாங்குறதுக்கு அரசியல் கட்சியில வராங்க. ஆனால் எங்களுக்கு வந்து இப்போ வந்து இந்துக்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா அதற்கான குரல் பாரதிய ஜனதா கட்சி தவிர வேறு எதுவும் கிடையாது. அதனால பாரதிய ஜனதா கட்சி இந்த முருகபுத்தர் மாநாடு ஆதரிக்குது. அந்த ஆதரிக்கிறது என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து பாரதிய ஜனதா நடத்துதுன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த மாநாடு நடக்குது. இந்துக்கள் ஒருங்கிணைக்கிறதுக்காண்டி நடக்கின்ற மாநாடு, இந்துக்களுக்கு விரோதமாக செயல்படுபவர்களுக்கு எதிராக நடக்கின்ற மாநாடு. இது வந்து அரசியல் சாயமோ இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு நடக்கின்ற மாநாடு, இந்து ஒற்றுமை வேண்டிய மாநாடு, முருகபக்தர்களுக்காக வேண்டிய நடக்கின்ற மாநாடு இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்துக்காண்டி இந்த நாங்கள் நடத்தினோம், பல முறை சொல்லியாச்சு. ஆனால் அதனை மீறி இந்தி விரோத சக்திகள், நாத்திக கும்பல்கள், இந்த இஸ்லாமிய கிறிஸ்தவ மதமாற்ற மத அடிப்படைவாதிகள் இவ்வளோ பூரா ஒன்று சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு மக்கள் மத நல்லிணக்கணும் மக்கள் கூட்டமைப்புன்ற பேரில் இந்த மாநாட்டை எப்படியாவது தடுக்கணும், சீர்குலைக்கணும், அதை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காண்டி madurai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க, மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தாங்க. ஏன் நேற்று கூட மனித சங்கிலி போராட்டம் நடத்தினாங்க. கண்டிச்சு இப்படிக்கு உயர்நீதிமன்றத்தில் நம்ம வந்து அனுமதி வாங்கியிருக்கான். தமிழக காவல்துறை, தமிழ்நாடு அரசாங்கம் நம்மளுக்கு அனுமதி கொடுக்கல அந்த மாநாட்டுக்கு. ஏதோ ஏதோ மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இவ்வளவு நிபந்தனைகள்லாம் கிடையாது. வக்ஃபு மாநாடு நடத்த இப்ப நடந்துச்சு அதே இடத்துல வந்து அதே அம்மா தெருவில் எத்தனையோ நிகழ்ச்சிகள் மாநாடு எந்தெந்த கட்சிகள் நடத்திருக்கு, எத்தனை இஸ்லாமிய அமைப்புகள் நிகழ்ச்சிகள் நடத்திருக்காங்க, மாநாடு நடத்திருக்காங்க. ஆனால் அப்பெல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லை, அப்பெல்லாம் அதில் அரசியல் சாயம் தெரியல, அப்பெல்லாம் இந்த நிபந்தனைகள்லாம் தெரியல. ஆனால் இந்து அமைப்பாகிய நாங்கள் நடத்தினா மட்டும், இந்த முருகபக்தர் மாநாடு நடத்தினா மட்டும் பல்வேறு நிபந்தனைகள் கட்டுப்பாடுகளை விதித்து அது நீதிமன்றத்தின் மூலியமாக இப்போ நான் வந்து அனுமதி வாங்கி பண்ணியிருக்கோம். இதே திமுக போராட்டம் பண்ணியிருக்கு, இதே வந்து திமுக மாநாடு வந்து இதே திடலில் நடத்திருக்காங்க. அவருக்கு எதன் அடிப்படையில் அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியல. ஏன் சிற்பு ஒழிப்பு மாநாடு நடத்தலாம், சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்தலாம், இப்படி வந்து மத நல்லிணக்கணும் பேரில் வந்து மத நல்லிணக்கணும் போர்வையில் வந்து அதுக்கும் மாநாடு நடத்தலாம், திக கட்சிக்கார மாநாடு நடத்தலாம் இந்துக்களுக்கு எதிராக, இந்து மதத்திற்கு எதிராக, அதற்கெல்லாம் எந்த நிபந்தனைகளும் அதுக்கெல்லாம் ஈஸியாக அனுமதி கொடுத்துறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு மாநாடு நடத்தணும்னு சொன்னாலே ஏன் வந்து தமிழ்நாட்டில் அச்சப்படுறாங்கன்னு தெரியலை. இதுக்கு அரசாங்கமும் வந்து துணை போகுது. இன்னைக்கு இந்து விரோத அரசாங்கம் இந்த தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டு இருக்கிறது. சிறுபான்மைக்கான அரசாங்கம் அவங்களே சொல்லிட்டாங்க, திமுக சொல்லிடுச்சு, திராவிட மாடல் அரசு, அனைவருக்குமான அரசு, மதசார்பற்ற அரசு, வந்து எங்களுடைய திமுக கட்சியில் 90% இந்துக்கள் இருக்கக்கூடிய அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திமுக திராவிட மாடல் ஸ்டாலின் தலைமை நடக்கிற இந்த அரசு எப்போ பார்த்தாலும் இந்துக்களுக்கு விரோதமாகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் அனுமதி கொடுக்கறதில்ல. அவங்களை போட்டு முடக்கிறது, அடக்கிறது, இந்த மாநாட்டை எப்படியா சீர்குலைக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு தான் இன்னைக்கு ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதையெல்லாம் எதிர்த்து மக்கள் வந்து அவங்களுடைய விஷம பிரச்சாரத்தை நம்பாம இன்னைக்கு மக்கள் பூரா எந்த ஒரு விளம்பரம் நாங்கள் பண்ண விளம்பரம் பண்ணது பூராமே இந்த மக்கள் நல கூட்டமைப்பு, இந்த ameer, இன்னொரு ஆளாக இருக்கார் திருமாவளவன் ஒருத்தர் இருக்கார்ல, திருமா பாய், அவர் தான் சுன்னத்து பண்ணாத முஸ்லீம்
ஆமா, திருமாவளவன் நேத்து கூட திருப்பரங்குன்றம் வந்துட்டு விபூதி வைக்காம அழைச்சிருக்காரு. அது அது
சார். அவருக்கு வந்து அந்த திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு வர்றதுக்கே தகுதி இல்லை சார்.
ம்.
அவர் எதுக்கு சார் அந்த கோயிலுக்குள்ள வரணும்? இத்தனை வருஷமா திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு தெரியாத சார்?
ம்.
ஏன் இத்தனை நாள் அவர் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு வராதவர் இன்னைக்கு வராரு, என்ன காரணம்? அப்போ முருகபக்தர் மாநாடுடைய எழுச்சியை கண்டு பயந்து போய் வந்திருக்கிறாரு. நேற்று அவர் வந்ததுக்கு காரணம் வந்து மனித சங்கிலி நேற்று நடத்தினாங்க முருகபக்தர் மாநாட்டுக்கு எதிராக, அதுக்காண்டி வந்தது அவங்க.
ம். ம்.
அந்த மாநாட்டுக்கு வந்து அப்படியே கோவிலுக்கு வந்தவர் வச்ச திண்ணூரை உடனே அழிச்சிட்டாரு. ஏன் வச்ச திண்ணூறு அழிக்கணும்?
ம்.
எதுக்கு நீ கோவிலுக்கு வர? நீ வந்து நாத்திக கும்பல், உனக்கு கடவுள் மறுப்பு கொள்கை உள்ள வாழ், நீ வந்து ஈவேரா சமய வழியில் வந்தவர், நீ வந்து சின்னத்து பண்ணாத முஸ்லீமு, சிலுவை போடாத சிலுவை அணியாத கிறிஸ்தவனு, இஸ்லாமியர்களுடைய பண்டிகைக்குன்னா ரம்ஜானுக்கு வந்து நோன்பு இருக்கிற ஆளு, இதே இந்து மத பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லக்கூட வந்து புறக்கணிக்கக்கூடிய ஆளு.
ம். ம். ம்.
நீ தான் சொன்ன கோவிலை பூரா இடிக்கணும், இந்து கோவிலை பூரா இடிச்சு புத்த கோவிலை கொண்டு வரணும், சனாதானத்தை ஒழிப்பேன்னு சொல்ற திருமாவளவனுக்கு முருகன் கோயில் என்ன வேலை? முருகன் கோயில் திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை சிக்கந்தர் மலையை மாற்ற சொல்லி முயற்சிக்கும் போது தான் வேடிக்கை பார்த்து இருந்துக்கிட்டு இன்னைக்கு திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு வர்ற மாதிரி வந்துட்டு அங்கே திண்ணூறு அழிக்கிறையே, இது இந்துக்கள் மனதை புண்படுத்தாதா திண்ணூறு அழிக்கிறது? அங்கே அதே இடத்துல பக்கத்தில் போய் குல்லா போடுற, பள்ளிவாசல போய் இதே சிக்கந்தர் பள்ளிவாசல போய் குல்லா போடுற, அங்க இருந்துட்டு அங்க உள்ள பிரச்சனைகளை கேட்கிற, என்ன பிரச்சனை உங்களுக்கு மலையில என்ன பிரச்சனைன்னு கேட்கிற, இங்க திருப்பரங்குன்றத்தை உட்காந்துக்கிட்டு கேட்கணும்ல இந்துக்கள்கிட்ட உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கணும்ல. இவர்களை முழுக்க முழுக்க ஒருதலை பட்சமா இஸ்லாமிய கிறிஸ்தவருடைய ஓட்டு வங்கிக்காண்டி பயங்கரவாதிகளுடைய கைக்கூலியாக தான் செயல்படுறார் திருமாவளவெல்லாம். முழுக்க முழுக்க இந்து ஒரு திருமாவளவன் கோவிலுக்குள்ள நுழைய விடக்கூடாது. திருமாவளவன் கோவிலுக்குள்ள போறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். அவர் இந்து விரோதி, அவரை சனாதனம் ஒழிக்கணும்னு சொல்றது, சனாதனத்தை ஒழிக்கின்றது ஒன்றுதான், முருகனை ஒழிக்கிறதுன்னு சொல்றது ஒன்றுதான். அந்த முருகப்பெருமானை எதிர்த்து நீ போராட்டம் பண்ணுவ, அது மாநாடுக்கு எதிர்ப்பு தெரிவிப்ப, ஆனா வந்து முருகன் கோவிலுக்குள்ளேயும் போவ. அப்ப ஏதோ எந்த விதத்துல யாரை ஏமாத்துறதுக்கான இந்த நாடகம் போறாரு திருமாவளவன்?
இது மத்த மதத்தினர் ஒரு மாநாடோ ஏதோ நடத்தினா மட்டும் இவ்வளவு தூரம் எதிர்ப்பு இருக்க மாட்டேங்குது.
கோவிலுக்கு நுழைய விடக்கூடாது திருமாவளவன்.
இந்துக்கள் மட்டும் நடத்தினா மட்டும் இவ்வளவு தூரத்துக்கு எல்லா இதுவுமே வந்து இவ்வளவு தூரத்துக்கு எதிர்ப்பு காட்டுறதுக்கு அவசியம் என்ன தேவை?
அதான் சார் வேதனையா இருக்கு. இப்போ வட மாநிலங்கள் அந்த மாதிரி இப்ப எதிர்க்க முடியாது சார்.
ம்.
ஆட்சியாளர்களும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, அங்கே எல்லாம் அனைத்து மதத்திலையும் நேசிக்கக்கூடியவர்கள் தான் எல்லாருமே அங்கே உள்ள அரசியல்வாதிகள்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்தை வச்சு ஓட்டு வங்கி அரசியல் பண்றாங்க சார். இந்து மதத்திற்கு எதிராக பெரும்பான்மை இந்துக்கள் இங்கே தமிழகத்தில் அமைதியாக வாழ முடியல சார். ஒரு மாநாடு நடத்த முடியல, ஒரு சாமி கோவிலை போய் தரிசனம் பண்ண முடியல.
எங்களுடைய வழிபாட்டுகள் பூராமே வந்து இன்னைக்கு வந்து பறிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த அரசா, இந்த இந்து வரத அரசால் அனாதையா இருக்கா. இன்னைக்கு இந்துக்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சி முன் வர மாட்டுது. எந்த ஒரு ஜனநாயக சக்தியும் எல்லாரும் சொல்றாங்க மத சார்பற்றா சக்தியும் அரசுன்னு சொல்றாங்க. ஆனா இங்க மத சார்பற்று தான் நடந்துகிட்டு இருக்கு. இங்க மத சார்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இஸ்லாமிய கிறிஸ்தவ மதம் சார்ந்து தான் இன்னைக்கு ஆட்சி நடந்துட்டு இருக்கு தமிழகத்துல மட்டும். இந்துக்களுக்கு நீங்க அனாதையா குரல் கொடுக்க ஆளு கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தான் எங்களுக்கான குரல் கொடுக்குது. அவங்க அனைவரும் எல்லா மதத்திற்கும் குரல் கொடுக்குறவங்க. ஆனா வந்து ஏன் இந்துக்களுக்கு குரல் கொடுக்க மாட்டேங்கிறா? உங்களுக்கு முன்னாடி வந்து குரல் கொடுக்குறாங்க. அதற்காண்டி வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து குரல் கொடுக்குறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க மாநாட்டுக்கு. உடனே சங்கிகள் மாநாடு, இது அரசியல் மாநாடு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா அவங்க வந்து தவறான விஷயமா பிரச்சாரம் பண்றாங்க.
ம். ம்.
ஏன் உங்க எல்லாத்துக்கும் திருமாவளவனுக்கு முதற்கொண்டு தான் வந்து அழைப்பது கொடுத்துருக்கு, முருகபுத்தர் மாநாடு அழைப்பது கொடுத்துருக்கு, சேகர் பாபு அமைச்சர் சேகர் பாபுக்கு அழைப்பது கொடுத்துருக்கு.
ம். சேகர்பாபு அவர்களுமே என்ன சொல்றாரு, நாங்க நடத்துனதான் உண்மையான முருகன் பக்தர் மாநாடு.
இதே
இப்ப இது நடக்கிறது வந்து முழுக்க முழுக்க சங்கிகள் அரசியல் ரீதியா நடத்துறாங்கன்ற மாதிரி தான் அவரும் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அவர் வந்து
மாநாடு இவர் சேகர் பாபு அப்பா வீட்டு காசா இல்லை ஸ்டாலினோட அப்பா வீட்டு காசுலேயே வந்துட்டு மாநாடு நடத்தினாங்க. முருகபுத்தர் மாநாடு அது பேரு மாநாடு மயிலாட மாதிரி இருந்துச்சு சார் அந்த மாநாடு.
ம்.
அது மாநாடு முருகபுத்தர் மாநாடு பழனி நடத்த மாநாடு வந்து மாநாடு மயிலாடு அவ்வளோ போந்து பேசுறதுக்காண்டி இந்த மாநாடு இருந்துச்சு. ஏன் அந்த மாநாட்டில் தமிழக முதலமைச்சரே கலந்துக்கிறல?
ம்.
முதலமைச்சர் கலந்துக்கிறணும் இல்லையா? முருகபுத்தர் மாநாடு இன்னைக்கு இருக்கிற கோவிலுக்கு பூராமே வந்து அரசுடைமை.
ம்.
நீ தான் நீ நிர்வாகம் பண்ணிட்டு இந்து சமய அறநிலைத்துறை. அதற்கு முதலமைச்சர் யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் என்றார் பொதுவானவர் சொல்லுவார், மதசார்பற்றவர் என்றால் கிறிஸ்துவ நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறிய, இஸ்லாமிய நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறிய, ஏன் இது வந்து இந்து பண்டிகை இந்த மாநாட்டிலையும் கலந்துக்கிற மாட்டாரு? அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்ல. சேகர்பாபு சொல்றாருல, நாங்கள் அந்த நடத்துற மாநாடு உண்மை என்றால் ஏன் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கல, அந்த முருகபுத்தர் மாநாட்டிலையும் கலந்துக்கிறல? இப்போ பழனியில் நடந்த முருகபத்தால இதுவரைக்கும் எத்தனையோ குடமுழுக்க நாங்கள் கோவிலுக்கு பண்ணியிருக்கோம் இந்த திமுக திராவிட மாடல் அரசால் அப்படின்னு சொல்றாரு சேகர் பாபு. ஒரு குடமுழுக்கு விழாவில் கூட ஏன் வந்து ஸ்டாலின் முதலமைச்சர் கலந்துக்கல? அவருடைய கட்சி தலைவர், அவருடைய முதலமைச்சர் தானே, இந்துக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவர் தானே அன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறாரு.
ம். ம்.
ஏன் வந்து அவர் வந்து இந்த மாதிரி இதுக்கு நிகழ்ச்சி, எந்த ஒரு நிகழ்ச்சி இந்து மத நிகழ்ச்சிக்கு பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், இந்து மத திருவிழாவில் கலந்து கொள்ள மாட்டேன், அவர் பொண்டாட்டி மட்டும் கலந்துக்கிட்டா போதுமா?
ம்.
இவர் ஏன் வரமாட்டாரு? அப்போ சொல்லும்போது சேகர் பாபுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு. மக்கள் இன்னைக்கு விழிப்புணர்வு ஆகிட்டா. இன்னைக்கு அறுபடை வீடு யார்கிட்ட ஒரு ரூபா காசு வசூல் பண்ணாம அந்த தரிசன கட்டணம், நுழைவு கட்டணம், அர்ச்சனை கட்டணம், எந்த ஒரு கட்டணம் இல்லாம மக்கள் சுதந்திரமாக சாமி கும்பிட்டு வராங்க.
ம்.
அந்த ஆறுபடை வீடையும் வரிசையா எளிமையாக கும்பிட்டு வராங்க. எந்த ஒரு அவங்களுக்கு தொந்தரவு கிடையாது, எந்த ஒரு நெருக்கடி கிடையாது, எந்த ஒரு கட்டுப்பாடுகள் கிடையாது. அதே மாதிரி கோவிலில் கொண்டு வர சொல்றோம் நாங்கள். அதான் அதை அவர் பொறுத்து கொள்ள முடியல, பயந்து போயிட்டாரு.
ம்.
என்னடா இவங்க வந்து மாநாடு வெற்றி பெறுறது, மாநாடு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு, பக்தர்கள் கூட்டம் அதிகமாகுது, இப்படி பண்ணாங்கன்னா நம்ம கோவிலில் வந்து நம்மளுக்கு வருமானம் போயிருமே, வருமானம் போனால் நம்ம ஒவ்வொரு வளர்க்க முடியாது, ஓட்டுகள் பூராமே வந்து பிஜேபிக்கு போயிரும்.
ம். ம். ம்.
ஆதரவு யாரு கொடுக்குறாலும் அவ்வளோ தான் ஓட்டு போடுவாங்க இந்துக்கள். ஏன் திமுக ஓட்டு போய் நீனு வரவா, உங்களை யார் வரக்கூடாது நம்ம மாநாட்டுக்கு, முருகப்பத்த மாநாட்டுக்கு திமுக அமைச்சர் முதலமைச்சர் கலந்துக்கலாம், திமுக நிர்வாக அமைச்சர்கள் கலந்துக்கலாம், யார் வேணாலும் கலந்துக்கலாம்.
ம். ம். ம்.
அதில் வந்து இவர் இன்னார் தான் கலந்துக்கிற, இன்னார் தான் கலந்துக்க கூடாதுன்னு சொல்லி நாங்கள் வந்து எந்த உத்தரவும் போடல. இந்து முன்னணி வந்து கலந்துக்கிற வேண்டியானே, நீ ஓட்டு வாங்கி அரசியல் பண்ணுறேன்னு சொல்லல, நீ வா, நீ ஓட்டு வாங்கிக்க, எங்களுடைய இந்துக்கள் ஓட்டை வாங்கிக்க, யார் வந்து எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாரோ அவங்களுக்கு வந்து ஓட்டு போட தயாராகிட்ட இந்துக்கள்.
ம்.
எங்களுக்காண்டி குரல் கொடுக்க யார் வராங்களோ அரசியல் கட்சியில, இன்னும் எங்களுடைய இந்துக்கள் ஓட்டு யார் எங்களுக்காண்டி ஆதரவு கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்துக்கள் ஓட்டு.
ம்.
எங்களுக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவங்களை வந்து ஓட்டு போடுறது தவிர்க்கிறதுக்காண்டி அந்த மாநாடை நடத்துகிறோம்.
ம்.
அது எங்களுடைய நோக்கமே.